ரொம்ப வருத்தமான பதிவு தான் இது. பொதுவாக இந்த நடுத்தர வர்க்கம் தான் செலவானாலும் பரவாயில்ல, நல்லபடியாக மருத்துவம் கிடைக்கணும்னு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போவாங்க. இதுலேயும் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஹாஸ்பிட்டல் பலதும் பேஷண்ட்டோட நிலையை அறிஞ்சு அவங்கக்கிட்டேருந்து ரொம்பவே காசை கறந்துருவானுங்க. இந்த மாவட்ட மருத்துவமனையில் உள்ள மூத்த செவிலியர்களிடம் மருத்துவத்தின் நிலை குறித்து கேட்கும்போது எல்லாம் எங்களுக்கு தெரியும், அது இதுன்னு ரொம்ப அலட்சியமாக பேசிக்குவாங்க. பிரசவத்திற்காக மார்த்தாண்டம் சிஎஸ்ஐ மிஷன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆன ஒரு பொண்ணு இன்றைக்கி காலையில் இறந்ததை மறைக்க ட்ராமா போட்ட ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்தை நினைக்கும் போது தான் கன்னியாகுமரி மாவட்டத்திலே இந்த மாதிரி மட்டமான செயல்கள் நடைபெறுதான்னு தோணுச்சு. வலி தாங்க முடியல, சிசரின் பண்ணுங்கன்னு சொன்ன அந்த கர்ப்பிணி பெண்ணிடம் ஒன்றும் பயப்பட வேண்டாம், நார்மல் டெலிவரி ஆகும்னு கூறிய அதிமேதாவி செவிலியர் புன்னகைகளே பத்திரமா இருங்கோ. லேட்டாக வந்து பேஷண்ட் அட்டன் பண்ண அந்த டாக்டர் சமாளித்த விதமாக ரொம்ப கேவலம். தாய் இறந்து விட்டால் தாய்ப்பால் கூட குடிக்காமல் பிறந்த ஒரு உயிர் இருக்குது. நடந்த அலட்சியத்திற்கு மருத்துவமனை பொறுப்பேற்றுக்கணும். பிறந்ததும் ஒரு பெண் குழந்தை தான். பெண் குழந்தைங்க பாவம். நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பல பேரும் ஏன் கேரளாவில் உள்ள மருத்துவமனைக்கு போகிறாங்கன்னு அவங்க கிட்ட கேட்டாலே தெரியும். போன உயிருக்கு எதுவும் ஈடாகாது.